வணக்கம் மக்களே, இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒசூர்லேருந்து திருச்செந்தூருக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி திருநெல்வேலி வந்துட்டோம். ட்ரெயினில் தான் வந்தோம். சரி, திருச்செந்தூருக்கு ஏழு மணிக்கு தான் ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறதுனால திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏழு மணி ஆயிடுச்சு. ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்து கிளம்பி வந்துட்டோம். காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு சரியான கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் மேலே ஆட்கள்கிட்ட இடம் கேட்டு மேலே ஏறி உட்காந்தாச்சு. ஏன்னா ஒன்னே கால் டு ஒன்றரை மணி நேரம் ஆகும் திருச்செந்தூர் போகிறதுக்கு. அது வரைக்கும் நின்றுக்கிட்டே போக முடியாது அப்படின்னு ஏறி மேலே உட்காந்துட்டோம். இப்போ திருச்செந்தூர் வந்தாச்சு. பார்த்தீங்களா என்ன கூட்டமாக இருக்குது, காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு சரியான கூட்டம் ட்ரெயின்லேயும். இப்போ வந்து நீங்கள் திருச்செந்தூர்லாம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. அதுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னக்கூட்டியே பிளான் பண்ணி வந்துடுங்க. இப்போ வந்து திருச்செந்தூர் நுழைவாயில் வந்துட்டு நிறைய பேர் திருச்செந்தூர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நல்லா பேசிக்கிட்டே வந்தோம்.
எங்க பின்னாடி வர கூட்டத்தை பாருங்க.
அப்போ வர வழியிலே ஆட்கள் சொன்னாங்க, நேற்று நைட்டு போனவங்களே இன்னும் காலையில் வெளியே வரல அப்படின்னு.
திருச்செந்தூர் ஃபுல்லாக கூட்டம் வர அதிகமாக இருக்காங்க.
அப்புறம் யோசித்து பார்த்துட்டு சரி பிள்ளைங்கள்லாம் சாப்பிட வச்சுட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கேயும் சாமி கும்பிட முடியாது, முத்தாரம்மன் கோயில்லையும் சாமி கும்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு போய் முத்தாரம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்றலான்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். உடனே கேப்பிய நிறைய பேர் ஏன் உங்களுக்கு காத்திருந்து சாமி கும்பிட முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, நாங்கள் பிளான் பண்ணாமல் வந்துட்டோம். எவ்வளோ நேரம்னாலும் சாமியை காத்திருந்து சாமி கும்பிடலாம். நாங்கள் கொஞ்சம் கூட்டம்லாம் இவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா நைட்டு நாங்கள் ட்ரெயின் ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட் போட்டோம் அப்படிங்கிறதுனால தான் சரி நம்ம முத்தாரம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். முத்தாரம்மன் கோயிலில் சாமி கும்பிட்ட வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுதேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே முத்தாரம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் ஒரு ரெண்டு மணிக்கெலாம் வந்துட்டோம். அங்கேயும் முத்தாரம்மன் கோயில்லையும் ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு, ரொம்பலாம் இல்லை. ஏன்னா திருச்செந்தூருக்கு வரவங்க நேராக முத்தாரம்மன் கோயிலுக்கு சில பேர் வந்துடுறாங்க. அங்கே அங்கேயும் கூட்டம் இருக்க தான் செஞ்சுச்சு.
நாங்கள் திருச்செந்தூருக்கு
வந்தே கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் இருக்கும், ஒரு நாலஞ்சு வருஷமாவது இருக்கும். வரவே இல்லை, வரதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல. இப்போ தான் கிடச்சிச்சு வாய்ப்பு, வந்தாச்சு. வந்து சாமி தான் பார்க்க முடியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அன்னதான சாப்பாடு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாலஞ்சு கூட்டு வகை பொரியல் எல்லாம் வச்சுருந்தாங்க, நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கடற்கரைக்கு போகலாம். போகிற வழியில் அப்படியே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டே காமிக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நிறைய மாற்றங்கள் வந்துட்டு கோயிலில் நிறைய கட்டிடங்கள் எழுப்பியிருக்காங்க. இங்கே பாருங்கள், நிறைய புதுசு புதுசாக கட்டிடங்கள் தான் இருக்குது. முன்னாடிலாம் இப்படி இருக்காது. இப்போ வந்து இப்படி கட்டிடங்கள்லாம் பார்க்கவும் ரொம்ப வியப்பாக தான் இருந்துச்சு. அதான் உங்கள்கிட்ட காமிச்சேன். முதல்ல நாங்கள் திருச்செந்தூருக்கு வரும்போது இந்த மண்டபத்து வழியாக இப்படி தான் வருவோம், நடந்து வருவோம், குளிச்சுட்டு அப்புறம் நாளைக்கிழருக்கு கு குளிக்க போவோம். இப்போ இடமே மாற்றமாக வித்தியாசமாக இருந்துச்சு. ஒவ்வொரு இடமும் என்ன இந்த இடம் இப்படி மாறிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
என் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், வ வராதவங்களுக்கு மாற்றங்கள் நிறைய இருக்குது. வாங்க வந்து திருச்செந்தூரை பாருங்கள், சாமி கும்பிடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடற்கரையை பார்ப்போம். கடற்கரை நாங்கள் போயிருக்கும்போது பார்த்திங்கன்னா உள் வாங்கவே இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. உள் வாங்கியிருந்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு ஆசையாக இருந்தேன். ஆனால் உள் வாங்கலை. அது அமாவாசை பௌர்ணமிக்கு தான் உள் வாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. சரி இப்போ பார்ப்போமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தேன். ஆனால் உள் வாங்கலாம் இல்லை, கரெக்டாக எப்பவும் போல தான் இருந்துச்சு. மொதல் முன்னாடி வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தின்பண்டங்கள்லாம் இப்படி கடற்கரையில் வச்சுருக்கவே மாட்டாங்க, இப்போ வச்சுருக்காங்க. அதுவுமே புதுசாக இருந்துச்சு. இப்போ அப்படியே சுற்றி பார்த்தாச்சு. கோபுர தரிசனம் பாருங்கள், மூணு கோபுரமும் ஒன்றா தெரியுது.
சரி, இப்போ போய்.
கடற்கரையில் போய் காலெல்லாம் நனைச்சிட்டு நல்லா கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போய் சாமி தரிசனம் பண்ண முடியாட்டாலும் கோபுர தரிசனம் பண்ணிட்டு பா வரலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்களேன், கோயிலில் வாசல் முன்னாடி என்ன கூட்டமாக இருக்குது. லைனும் கோயிலுக்கு போகிறதுக்கு நான் காமிக்க பாருங்க. இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்க. எவ்வளோ கூட்டம், லைனு நூறுரூவா கொடுத்தாலும் போக முடியாது, ஆயிரரூவா கொடுத்தாலும் போக முடியாது. அந்த அளவுக்கு சரியான கூட்டம். அந்த பாருங்க, லைன் அந்த பக்கத்துல இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இவங்களை கிராஸ் பண்ணி தான் நம்ம போகணும். கொஞ்சம் வழி விடுங்கன்னு கேட்டு தான் போகணும். ஏன்னா உள்ளே நுழைஞ்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே ஆட்கள் விட மாட்டாங்க. இப்போ நான் போயிட்டு அந்த பக்கம் காமிக்கேன் உங்களுக்கு. கும்பாபிஷேகம் நடந்த கோபுரத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கேன் பாருங்கள். இப்போ கோபுர தரிசனம் பார்க்கலாம். முருகனை பார்க்க முடியாட்டாலும் என் அப்பனை எங்கே இருந்தாலும் நீயே துணை அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுக்க வேண்டியதுதான் வெளியே நின்று. ஏன்னா ஃப்ரீயாக இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு கூட்டம் கம்மியாக இருந்தால் உள்ளே போயிடலாம். இங்கே பாருங்க என்ன லைனில் கூட்டம் நிற்கின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் ஆட்கள் கேப்பு கிடைக்கிற நேரத்தில் கூட்டமத்தோட கூட்டமாக உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதான் அந்த போலீஸ்லாம் வந்து ஏன் உள்ளே நுழைஞ்சிங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதையும் வேடிக்கை பார்த்துட்டு சண்டை போடுறத ரெண்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்களும் ஊருக்கு புறப்பட்டோம். இது திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் அப்படின்னு எழுதியிருக்கிறதுலாம் புதுசாக இப்போ தான் எழுதியிருக்காங்க போல். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்புறம் இந்த இடத்துலலாம் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்க. புது புது கட்டடங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லாமே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே புறப்பட்டோம். நீங்களும் திருச்செந்தூருக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் முன்னக்கூட்டியே எல்லாமே பிளான் பண்ணி வந்துருங்க. அப்போ தான் சாமி தரிசனமும் பண்ண முடியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.